வாங்க, எடுத்துக்கோங்க. தேவையா வாங்கிக்க, சாப்பாடு மிச்சமா வாங்கிட்டு போற பெரிய கொஞ்சம் கும்பலா மட்டும் வர வச்சுக்காதியா.
அப்படியே வரிசையா வாங்குங்க, வரிசையா வாங்க.
அப்படியே வரிசையா வந்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
வாங்க வாங்க.
வண்டி போயிருக்காங்க, வரல.
அப்படியே வாங்க, அப்படியே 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 வரிசையா வந்தீங்கன்னா எல்லாருக்கும்
எல்லாரும் வாங்கி இருக்கு இருக்கு எல்லாரும்.
இந்தாங்கிட்ட.
தம்பி கொடுத்துடு.
சேசுபாலன்.
அது இன்னொன்று கொடுத்து விடுங்க. நான் பின்னாடி சிவனா பின்னாடி.
சரிம்மா சரிம்மா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. இந்த இன்னொரு பாட்டிக்கு கொடுத்துடுங்க. அவ்வளோதான்.
இந்த இங்கே பாட்டிக்கு ஒன்று எடுத்து கொடுங்க சேசுபாலன்.
பழைய இங்கே தம்பி தம்பி தம்பி
இங்க வாங்க, இங்க வாங்க.
இல்லை, தம்பி கொடுங்க, தம்பி கொடுங்க. தம்பி நிற்கிறேன், தம்பி என்ன வேணுமா? அவ்வளோதான்.
கொடுத்து கொடுத்து.
வாங்கிக்கப்பா.
வீட்டில் போய் பிரித்து சாப்பிடுங்க.
இந்த கொடு, அக்கா கொடு.
ஆ சரி, கொடுத்து விட்டாக்குன்னு வண்டி எடுங்க. அடுத்தது நம்ம போவோம். ஆ சரி, அப்போ அடுத்து அடுத்து அப்போ வண்டி வண்டி அருண்.
தண்ணி தான் அடுத்த ஒரு தண்ணி.
ஆமாம்.
இல்ல, எல்லாருமே இங்கிட்டு வந்துட்டாங்க. யாருமே இல்லை.
அதில் வண்டி எடுங்க டக்குன்னு. திருப்பிங்க, எங்கிட்டு திருப்பிக்கோங்க.
அது பின்னாடி தர.
ஆமா, அது தருவேன்.
எடுத்து கொடுங்க அந்த
ஆ சரி.
இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். வரல. சத்தி அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு சின்ன தட்டு மட்டும் வாங்க சத்தி. சின்ன தட்டு அள்ளி போடுறதுக்கு அப்புறம் ஈஸியாக இருக்கும். கரண்டில் எவ்வளோ தள்ளி போடுறது?
இல்ல, இன்னொரு கரண்டி காணும்.
இல்லை, இன்னொரு ஆள் என்ன கூட போடலாம்ல, ஒரு ஆள்.
அண்ணா இந்த
அது பிஞ்சிருச்சு. இப்போ
இந்த பொம்பளை எங்க வருது? அதுக்கு கொடுத்து விடுங்க.
இந்த அத்திப்பட்டி 10 வீடு இந்த தனியாக இருக்கும்ல, அதே மாதிரி அத்திப்பட்டி மட்டும் தனியாக இருக்கு. ஒரு உதவியும் கிடையாது, கலையரங்கம் கிடையாது, என்ன சொல்கிறது, ஒரு மண்டபம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சமுதாய கூடமும் ஒன்றும் கிடையாது.
எலெக்ஷன் டயத்தில் கேட்டு வராங்களா? அப்பா
இப்போ நான் கலெக்டர் பேசிட்டேன் இல்லையா ஐயா, நேரே சொல்லிவிட்டேன். அவர் ஒரு நம்ம பிரசிடண்ட் ஏன்ட்ட ஏறிட்டு வந்தார், நான் வரட்டுன்னு சொல்லிட்டேன். ஐயா வாங்க, எங்களுக்கு எங்கே எங்களுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? ஒன்றும் கிடையாது.
ஹலோ, கிராமத்தில் வெள்ளம் சூழ்ந்து வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்து இருப்பதால் நமது ஊருக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு நாம் தமிழர் கட்சியினர் கிராமத்தின் சார்பாக நமது நாம் தமிழர் கட்சி நண்பர்கள் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அங்கிட்டு போயிடும்.
ஆ.
வச்சுட்டுமா?
ஆமா, வைங்க வைங்க வைங்க.
பத்தியா சாப்பாடு கூட கேட்க முடியல.
ஊருக்காங்கண்ணா.
ஊர் அந்த
எல்லாத்துக்கும் ஒரு ஊர் எடுத்தீங்க. இருக்கிற எல்லாத்துக்கும் காணும்ல. சரி, எல்லாத்துக்கும் ஐயா எல்லாத்துக்கும் நல்லா வச்சு விட்டுருங்க. இல்ல அங்க என்ன கொடுத்து வந்திருக்கு.
இங்க தட்டு காலியாக பேப்பர் வீடு ஆகிட்டு இருந்தோம். ஒரு 20 பேருக்கு சாப்பாடு மிச்சம் இருந்துச்சு. அது நம்ம.